Dear students, police தேர்வு மற்றும் எஸ்ஐ தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய இம்பார்ட்டண்டான சோசியல் சயின்ஸ் கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், புனித டேவிட் கோட்டை எங்கு அமைந்துள்ளது? புனித டேவிட் கோட்டை எங்கு அமைந்துள்ளது? Option D Cuddalore. Second question, நீல நீர் கொள்கையை பின்பற்றிய போர்ச்சுகீசிய ஆளுநர். நீல நீர் கொள்கையை பின்பற்றிய போர்ச்சுகீசிய ஆளுநர் யார் அப்படின்னா option D Francisco de Almeida. Third question, வங்காளத்தில் இரட்டையாட்சி முறையை கொண்டு வந்தவர் யார்? வங்காளத்தில் இரட்டையாட்சி முறையை கொண்டு வந்தவர் யார்? Option C Robert Clive. Fourth question, Ambur போர் நடைபெற்ற ஆண்டு. ஆம்பூர் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா ஆப்ஷன் ஏ 1749. ஃபிஃப்த் கொஷின், ரயத்துவாரி திட்டத்தை சென்னையில் அறிமுகப்படுத்தியவர் யார்? ரயத்துவாரி திட்டத்தை சென்னையில் அறிமுகப்படுத்தியவர் யார்? Option C Thomas Munro. Sixth question, Nildarpan என்ற நாடகத்தை எழுதியவர் யார்? Option C Dinabandhu Mitra. Seventh question, Oomaithurai மற்றும் செபத்தியா தூக்கிலிடப்பட்ட இடம். ஊமைத்துரை மற்றும் செபத்தியாவை எந்த இடத்துல தூக்கிலிடப்பட்டது அப்படின்னா option B Panchalankurichi. Eighth question, பெரும் புரட்சியின் போது ஜான்சிக்கு தலைமை தாங்கியவர். பெரும் புரட்சியின் போது ஜான்சிக்கு தலைமை தாங்கியவர் option C Rani Lakshmibai. Ninth question, இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது. இந்தியாவில் ஆங்கில கல்வியின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி உட்ஸ் கல்வி அறிக்கை 1854. 10th question, Thanjai Saraswati Mahal நூலகத்தை அமைத்தவர் யார்? தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தை அமைத்தவர் ஆப்ஷன் ஏ இரண்டாம் சரபோஜி. 11th question, இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார்? இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் option A Muthulakshmi Ammaiyar. 12th question, devadasi ஒழிப்பு மசோதாவை நிறைவேற்றுவதில் முக்கிய கருவியாக செயல்பட்டவர் யார்? தேவதாசி ஒழிப்பு மசோதாவை நிறைவேற்றுவதில் முக்கிய கருவியாக செயல்பட்டவர் option B Periyar EVR.
13. நைல் நதியின் நன்கொடை என அழைக்கப்படுவது? நைல் நதியின் நன்கொடை என அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ எகிப்து. 14. இயற்கை வரலாறு என்ற நூலை எழுதியவர் யார்? இயற்கை வரலாறு என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் சி மூத்த பிளினி. 15. வர்த்தமான மகாவீரர் பிறந்த இடம்? வர்த்தமான மகாவீரர் பிறந்த இடம் ஆப்ஷன் ஏ குந்தகிராமம். 16. விஜயநகர பேரரசு எந்த நதிக்கரையில் தோற்றுவிக்கப்பட்டது? விஜயநகர பேரரசு எந்த நதிக்கரையில் தோற்றுவிக்கப்பட்டது? Option B Tungabhadra. 17. Talikota போர் நடைபெற்ற ஆண்டு? தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் ஏ கிபி 1565. 18. சீக்கிய மதத்தை தோற்றுவித்தவர் யார்? சீக்கிய மதத்தை தோற்றுவித்தவர் option A Guru Nanak. 19. The School of Athens. The School of Athens என்ற ஓவியத்தை வரைந்தவர் ஆப்ஷன் சி ரஃபேல். 20. சதி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? சதி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? ஆப்ஷன் ஏ வில்லியம் பெண்டிங் பிரபு. 21. தக்கான கல்விக் கழகத்தை தொடங்கியவர் யார்? தக்கான கல்விக் கழகத்தை தொடங்கியவர் ஆப்ஷன் சி மகாதேவ் கோவிந்த் ரானடே. 22. வேதங்களுக்கு திரும்பிச் செல். வேதங்களுக்கு திரும்பிச் செல் என்று கூறியவர் ஆப்ஷன் ஏ சுவாமி தயானந்த சரஸ்வதி. நாராயணகுரு. நாராயணகுரு எந்த மாநிலத்தைச் சார்ந்தவர்? Option D Kerala. Aligarh இயக்கத்தை நிறுவியவர் யார்? அலிகார் இயக்கத்தை நிறுவியவர் option B sir Syed Ahmad Khan. 25. Samarasa Veda Sanmarga Sangam எனும் அமைப்பை நிறுவியவர் யார்? சமரச வேத சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் ஆப்ஷன் பி ராமலிங்க அடிகள். 26. திராவிட பாண்டியன் இதழை தொடங்கியவர் யார்? திராவிட பாண்டியன் இதழை தொடங்கியவர் ஆப்ஷன் சி அயோத்திதாசர். 27. பாளையக்காரர் முறையை முடிவுக்கு கொண்டு வந்த உடன்படிக்கை. பாளையக்காரர் முறையை முடிவுக்கு கொண்டு வந்த உடன்படிக்கை ஆப்ஷன் பி கர்நாடக உடன்படிக்கை. 28. ஃபராசி இயக்கம் எங்கு தொடங்கப்பட்டது? ஃபராசி இயக்கம் எங்கு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ வங்காளம்.
29. சுதேசி இயக்கம் தோன்றுவதற்கான காரணம். சுதேசி இயக்கம் தோன்றுவதற்கான காரணம் ஆப்ஷன் ஏ வங்க பிரிவினை. 30. இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமையேற்ற முதல் வெளிநாட்டு பெண். இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமையேற்ற முதல் வெளிநாட்டு பெண் ஆப்ஷன் டி அன்னி பெசன்ட். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்ற இடம். ஜாலியன் வாலாபாக் எந்த இடத்துல நடைபெற்றது அப்படின்னா ஆப்ஷன் ஏ அமிர்தசரஸ். 32. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கியவர். தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கியவர் ஆப்ஷன் ஏ ராஜாஜி. 33. மதுரை காந்தி. மதுரை காந்தி என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் ஏ NMR Subbaraman. 34. இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் ஆப்ஷன் பி தாதாபாய் நவ்ரோஜி. 35. மனோன்மணியம் என்ற நாடக நூலை எழுதியவர் யார்? மனோன்மணியம் என்ற நாடக நூலை எழுதியவர் ஆப்ஷன் டி பி சுந்தரனார். தனித்தமிழ் இயக்கத்தை, தூய தமிழ் இயக்கம் அதை உருவாக்கியவர் என கருதப்படுபவர். தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் என கருதப்படுபவர் ஆப்ஷன் பி மறைமலையடிகள். 37. சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள். சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் ஆப்ஷன் சி குடியரசு. 38. கிராமங்கள் நமது நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர். கிராமங்கள் நமது நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர் ஆப்ஷன் ஏ காந்தி. 39. செல்வ இலக்கணத்தின் ஆசிரியர். செல்வ இலக்கணத்தின் ஆசிரியர் ஆப்ஷன் ஏ ஆடம் ஸ்மித். 40. இந்தியாவில் மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 2003. 41. வரி செலுத்துவோர் தமக்கு விதிக்கப்பட்ட வரி சுமையை பிறருக்கு மாற்ற இயலாத வரி எது? வரி செலுத்துவோர் தமக்கு விதிக்கப்பட்ட வரி சுமையை பிறருக்கு மாற்ற இயலாத வரி ஆப்ஷன் ஏ நேர்முக வரி. 42. பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது. பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது என்பது யாருடைய கூற்று? Option B Sir John Hicks.
43. இந்திய பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை என அழைக்கப்படுபவர் option A doctor V Krishnamurthy. 44. தேசிய பசுமை தீர்ப்பாயச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. தேசிய பசுமை தீர்ப்பாயச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 2010. 45. இந்தியாவில் அதிகபட்ச சூரிய ஆற்றலை உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? இந்தியாவிலேயே அதிகபட்ச சூரிய ஆற்றலை உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு. 46. பொறுத்துக. அந்நிய செலவாணியை அதன் நாடுகளுடன் சரியாக பொறுத்துக. Australia dollar, Malaysia ringgit, Ilangai ரூபாய். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3. 47. தமிழகத்தில் உணவல்லாத பயிர்களில் முதலிடம் வகிப்பது எது? உணவல்லாத பயிர்களில் தமிழ்நாட்டில் முதலிடம் வகிப்பது ஆப்ஷன் பி தென்னை. 48. இந்தியாவில் தனிநபர் வருமானத்தை பற்றி முதன் முதலில் கூறியவர் யார்? இந்தியாவில் தனிநபர் வருமானத்தை பற்றி முதன் முதலில் கூறியவர் ஆப்ஷன் டி தாதாபாய் நவ்ரோஜி. 49. பொது ICDS திட்டங்களை மற்றும் உலக வங்கி உதவியுடன் ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு சேவைகள் தொடங்கப்பட்ட ஆண்டு? Option B 1991. 50. GSTயின் குறிக்கோள் ஒரு நாடு, ஒரு அங்காடி, ஒரு வங்கி, ஒரு அரசாங்கம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3 சரி. அதாவது ஒரு நாடு, ஒரு அங்காடி, ஒரு வரி. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இதில் நம்ம மொத்தம் 50 கொஷின்ஸ் பார்த்தோம். இதை நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.